Teachers அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம அகாடமி மூலமாக வரக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு டெஸ்ட் பேட்ச் அதே மாதிரி மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மேஜர் என்ன அப்படின்னா P G T R B history Tamil medium syllabus. அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்த்திங்கன்னா PG TRB சுவாலஜிக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து எப்படி காண்டக்ட் பண்ணுறோம், அதே மாதிரி சிலபஸில் வந்து பத்து யூனிட் வந்து எப்படி கவர் பண்ண போகிறோம், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம எப்படி காண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி முழு வீடியோ தொகுப்பாக இந்த வீடியோ தொகுப்பை வந்து பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். ஓகேவா? தென் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சார் சிலபஸ் மாறுதா மாறலையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறுனுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து டிஎன் கெசட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அப்படி பப்ளிஷ் பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அகாடமி குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் சேஞ்சஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்து ஓல்டு சிலபஸில் என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அதை வந்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இல்லை நான் வந்து சிலபஸை பார்த்துட்டு தான் படிப்பேன், நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு தான் படிப்பேன், என்னோட மேஜரில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அதை பார்த்துட்டு தான் படிப்பேன் அப்படின்னா நீங்கள் ஒரு காலமும் படிக்க முடியாது, பாஸும் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ சிலபஸில் பார்க்க பார்க்கலாம். ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வகைப்பாட்டியல், இருசோர் பேரிடும் முறை, முதுகெலும்பற்றவை மற்றும் முதுகெலும்புள்ளவை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சுழற்சிகள், நோயூட்டும் முறை, புரோட்டோசோவானா என்ன, எண்டமீபா கிறிஸ்டலிட்டிக்கானா என்ன, பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ்னா என்ன, பிளாஸ்மோடியம் பால்சிபரம்னா என்ன, பிளாஸ்மோடியம் மலேரியானா என்ன, பிளாஸ்மோடியம் ஓவலைனா என்ன, ட்ரிப்னோசோமானா என்ன, கேம்பியன்சினா என்ன, லிஸ்மோனியா டோவானை அப்படின்னா என்ன, ஒட்டுண்ணிகளின் அதனுடைய அமைப்பு முறை மற்றும் வாழ்க்கை சுழற்சி அப்படிங்கிற மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஒன்று. ஸோ இதில் வந்து நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருந்தே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ninth tenth plus one plus two புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வகைப்பாட்டியல், இருசோர் பேரிடும் முறை, முதுகெலும்பற்றவை, முதுகெலும்பு உள்ளவை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்டமீபா ஹிஸ்டலிட்டிகா, புரோட்டோசோவா இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து கவர் ஆகிருக்கும். ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த நாலேஜ் வந்து உங்களுடைய மைண்டில் வந்து இருக்கும். சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, வீட்டில் வந்து நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் வந்து எம்எஸ்சி பிஎட் முடிச்சுட்டு நான் வந்து வேற ஒரு ப்ரைவேட் செக்டரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து இருக்காது. அப்போது ஸ்கூல் புக்கை வந்து படிச்சீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து இதை வந்து கவர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதே இது இப்போ நம்ம English இல் யூனிட் ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ஃபைனோமோனிக்கல் நாமனோ கல்ச்சர், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டோசோன் எண்டமீபா, அதே தான் நம்ம தமிழில் என்ன இருக்கோ அதே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா English லேயும் இருக்கும். ஓகேவா?
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ரெண்டு உயிர் வேதியியல் அணுவின் அமைப்பு மற்றும் அணுஎண், உயிர் வேதியியல் பொருள்களின் மூலக்கூறு வாய்ப்பாடு அமைப்பு மற்றும் மாற்றியம், ஆக்சிசனேற்றம், ஒடுக்கம், நீரின் தன்மைகள், ஆற்றல் மாற்றங்கள், கார்போஹைட்ரேட், புரோதங்கள் புரதங்கள், கொழுப்புகள் மற்றும் நியூக்ளிக் அமிலம், ஆக்சிசனேற்ற பாஸ்பரிலேஷன், பெரும ஊட்ட தனிமங்கள், சோடியம், பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் நுண்ணூட்ட தனிமங்கள், வளர்சிதை மாற்ற நொதிகள், பண்பு நொதிகள், அதனுடைய வகைகள், அதே மாதிரி இணை நொதிகள் மற்றும் துணை காரணிகள், நொதிகளின் தடை செய்யும் காரணிகள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா biological chemistry, structure of atom valencies, molecular and structure formula, biochemical complex, isomerism, oxy oxidation and reduction reduction பொட்டா potential, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூனிட் ரெண்டில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யூஜி பிஜியில் வந்து நம்ம வந்து கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். சும்மா சிலபஸ் மட்டும் பார்த்துட்டு படிக்காமல் இருந்தோம் அப்படின்னா ஒன்றும் பாஸ் பண்ண முடியாது. அடுத்து யூனிட் மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புள்ளி விவரம் சேகரித்தல், தரவு, முதல் நிலை மற்றும் இரண்டாம் நிலை, வகைப்படுத்துதல், அட்டவணை. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் மூணில் வந்து collection of data, primary and secondary method of classification and tabulation of data. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா diagrammatic and graphic representation, rules of con construction diagrams, type of diagrams. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா bar diagram, pie diagram, graphs, construction of graphs. அதே மாதிரி டைப் ஃப்ரீக்வன்சி டிஸ்ட்ரிபியூஷன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத் ஃப்ரீக்வன்சினா என்ன, கர்வ் கம்யூலேட்டிவ்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா measure of central value, average mead median mode, இந்த மாதிரி டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் மூணில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ English இல் என்ன இருக்கோ அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்லையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தேடி தேடி படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க நம்ம வந்து பிஜி டிஆர்பி வந்து எழுத போகிறோம், நம்ம பிஜி புக்கை மட்டும் படித்தா பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. அது வந்து முற்றிலும் தவறானது. சிலபஸில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக்கு எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அது எல்லாமே படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதை விட்டுட்டு பிஜி புக்கை மட்டும் படிச்சு படித்து நான் பாஸ் பண்ணேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது இப்போ வரைக்குமே வந்து பிஜி புக்கை மட்டும் படித்து யாருமே கிடையாது. சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதை மட்டும் படித்து தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணி இப்போ ஜாப்பில் இருக்காங்க. அதையுமே வந்து நம்ம புரிஞ்சுக்கிறணும். நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக படிக்க வரவங்க, ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்டேக் வந்து ரொம்ப பண்ணுறாங்க. இதை வந்து பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஓகேவா?
அடுத்து யூனிட் ஃபோர் வந்து பாருங்கள், செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல். ஸோ யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் வந்து ப்ரோகரியாட்டிக்னா என்ன, யூகரியாட்டிக்னா என்ன, அதனுடைய செல் நுண்ணமைப்பு வந்து எப்படி இருக்குது, அதனுடைய பணி வந்து என்ன, செல் சவ்வுனா என்ன, எண்டோபிளாஸ்மிக் வலைப்பின்னல்னா என்ன, கோல்கை உறுப்புனா என்ன, லைசோசோம்னா என்ன, மைட்டோகாண்ட்ரியனா என்ன, ரைபோசோம்னா என்ன, அதனுடைய அமைப்பு வந்து எப்படி இருக்குது, டிஎன்ஏ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்என்ஏ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்என்ஏக்களின் வகைகள், அமைப்பு, நியூக்ளியஸ், ரெட்டிப்படைதல், டிஎன்ஏ சரி செய்தல், நுண்குழாய்கள், புற்றுநோய் காரணிகள், மரபியல் காரணிகள் மாற்றம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம English இல் பார்த்தோம் அப்படின்னா cell and molecular biology, prokaryotic and eukaryotic cell, ultra structure, organism and function of cell, membrane, endoplasmic reticulum, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோல்கை பாடி, லைசோசோம், மைட்டோகாண்ட்ரியானா என்ன, ரைபோசோம் ஸ்ட்ரக்சர்னா என்ன, D N A, A B C and Z forms, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா m R N A, t R N A and r R N A and their function synthesis of eukaryotic, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா structure and function of nucleus, இந்த டாபிக் எல்லாமே வந்து யூனிட் ஃபோரில் வந்து கவர் ஆகுது. ஸோ ஸ்கூல் புக்கில் இருந்தே நம்ம படித்தா மட்டும்தான் வந்து இந்த மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து கவர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்ம கிளாஸஸ் டைமில் அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி நம்ம ஃபுல்லாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஃபைவ் மரபியல். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜீன்களின் இடைவினைகள், பல்கூட்டலில்கள், மறு இணைவு மற்றும் மூலக்கூறு செயல்பாடுகள், பிணைப்பு மற்றும் குறுக்கேற்றம், குரோமோசோம் மரபு வரைபடம், சைட்டோபிளாச ஜீன்களின் வெளிப்பாடல், டிஎன்ஏ படியாக்கம், மொழியாக்கம், மரபியல் சந்தேகம், மெண்டலியன் மக்கள் தொகை, கார்டிவின்பெர்க் விதி, விலங்கு இனப்பெருக்கம் மற்றும் மனித மரபியல், அகக்கலப்பு மற்றும் அயல் கலப்பு, ஹெட்டிரோசிஸ், மனித நல மேம்பாடு, யூக்கரியாட்டிக் ஜீன்கள் பாக்டீரியா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூக்கரியாட்டிக் ஜீன்கள் பரிமாற்றம், மரபு மாற்றப்பட உயிர்களின் பயன்ப பயன்பாடுகள், விவசாயம், விலங்குகள் மற்றும் மருத்துவம், வளர்சிதை மாற்ற குறைபாடுகள். அப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டாபிக் வந்து நம்ம வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ மரபியல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் வகுப்புல இருந்து ப்ளஸ் டூ வரைக்குமே வந்து இந்த ஜெனடிக் மரபியல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகுது. இப்போ இதே இது நம்ம English இல் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா genetic, gene interaction, multiple alleles, அதே மாதிரி recombination and its molecular mechanism, linkage crossing over, அதே மாதிரி chromosome mapping, cytoplasmic gene and their expression, mitochondrial D N A transcription, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா translation, population genetics, genetic organisation and Mendelian population, Hardy-Weinberg law, அதே மாதிரி derivation of Hardy Weinberg equilibrium, animal breeding and human genetics, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா bacteria cell transfer and gen genes in eukaryotic cell, அதே மாதிரி genetic engineering and application of agriculture, animal husbandry and medicines, inborn errors of metabolism. So இதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கு சிலபஸில் இருக்க டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸு இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணி படிக்க முடியும். ஏன்னா மரபியலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அப்டேட் இருக்குது, அது எல்லாத்தையுமே படிக்கணும். அதே மாதிரி டிஎன்ஏ, ஆர்என்ஏ, மனித மேன் மேம்பாட்டு திட்டங்கள், மனித மரபியல் நோய்கள் மற்றும் மருந்துகள், இதிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அப்டேட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கொரோனா இருக்குது அப்படின்னா அந்த கொரோனா வைரஸ் வந்து எதனால் வருது, என்ன ரீசன், அதே மாதிரி அதுக்கு என்ன ஆன்டிபாடி வந்து கண்டுபிடிச்சாங்க, எந்த நாடு கண்டுபிடிச்சாங்க, என்ன பர்பஸு அப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து நம்ம டேட்டா கலெக்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஆறு, உடற்செயலியல், உணவூட்டம், அவசியமான அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், தனிமங்கள் மற்றும் மனிதனுக்கு தேவையான குறைந்த அளவு தனிமங்கள், செரிமானம்னா என்ன, அதன் நொதிகள், செரிமானம், உட்கிரகித்தல் மற்றும் தன்மயமாக்குதல், கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், கொழுப்புகள், இடைநிலை இடைநிலை மாற்றம், சுற்றோட்டம், இதயத்தின் வகைகள், அதே மாதிரி இயக்கம், தசைகளின் இயக்கம்னா என்ன, தசைகளின் உள்ளமைப்புனா என்ன, தசைகளின் சுருக்க செயல்னா என்ன, ஊடுகலப்புனா என்ன, ஒழுங்குபாடுனா என்ன, நீர்வாழ் மற்றும் நிலவாழ் உயிரினங்கள், அதே மாதிரி கழிவு நீக்கம்னா என்ன, முதுகெலும்புகளின் சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் உருவாகும் முறை, நைட்ரஜன் கூட்டுப் பொருட்கள் வெளியேற்றம்னா என்ன, கார அமில சமநிலை, வெப்ப ஒழுங்குபாடு, வெப்ப மற்றும் உயிரியல் செயல்பாடுகள், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் நம்ம English இல் பார்த்தோம் அப்படின்னா physiology, nutrition, essential amino acids, vitamins, minerals and trace elements required by men, digestion, digestive enzymes, digestion, absorption and assimilation of carbohydrates, proteins and lipids, அதே மாதிரி intermediary metabolism, respiration, transport and respiratory gases by blood circulation, type of heart, அதே மாதிரி movement, type of muscle cells, ultrastructure of muscle cells, muscles contraction and type of contraction, osmo iono regulation, maintenance of water and electrolyte balance in aquatic and terrestrial vertebrates. ஓகேவா? இது எல்லாமே வந்து படிக்கும். அப்போ இந்த மாதிரி டாபிக்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்லேருந்தே நம்ம வந்து நல்லா படிக்கணும். ஏன்னா ப்ரோட்டீன்ஸ்னால் என்ன, ஃபேட்னா என்ன, அதே மாதிரி அவசியமான அமினோ அமிலங்கள். இப்போ நைன்த்து டென்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு ஏற்பட நோய் ஏற்படக்கூடிய நோய்கள் மற்றும் மருந்துகள் அப்படிங்கிற மாதிரி வந்து டாபிக் வந்து இருக்குது, லெசன் வந்து இருக்குது. அப்போ அதை வந்து படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்காக வந்து படிப்போம். அதே மாதிரி நம்ம யூஜி பிஜி படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இன்டெப்த்தாக வந்து படிப்போம். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கரண்டில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அது வரைக்குமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும் படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா?
அடுத்து ஏழாவது யூனிட் வந்து பாருங்க. உணர் ஏற்பிகள் செயலியல், வேதிய உணர் ஏற்பிகள், தொடு உணர் தொடு உணர் ஏற்பிகள், வெப்ப உணர் ஏற்பிகள், ஒளி உணர் ஏற்பிகள், நரம்பு ஒருங்கிணைவு, நரம்பு தூண்டல்கள், நரம்பு செல்லில் கடத்துதல், மைய நரம்பு மண்டலம்னா என்ன, தானியங்கு நரம்பு மண்டலம்னா என்ன, நினைவு மற்றும் மறதி, வேதி ஒருங்கிணைவு, நாளமில்லா சுரப்பிகளும் அதன் ஹார்மோன்களும், நாளமில்லா சுரப்பிகளின் இடைவினைகள், நினைவு மற்றும் மறதி, வேதி ஒருங்கிணைவு, நாளமில்லா சுரப்பிகளும் அதன் ஹார்மோன்களும், நாளமில்லா சுரப்பிகளின் இடைவினைகள், நரம்புசார் நாளமில்லா சுரப்பிகளின் விளைவுகள், வளர்ச்சி மற்றும் இனப்பெருக்க வளர்ச்சி மாற்றம், வளர் உருவ உருமாற்றம், மனித இனப்பெருக்கம், கருவியல் மற்றும் நோய் தடைக்காப்பியல், இனசெல் உருவாக்கம், சைட்டோபிளாச முட்டை ஒருங்கிணைவு, கருவுறுதல், உயிர் வேதியியல் மற்றும் நுண்ணோக்கி மூலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதனுடைய அமைப்பை வந்து அறிதல், கன்னி இனப்பெருக்கம், பிளவி பெறுகல், பின் நிகழ்வு படம், உறுப்பாக்கம், உறுப்பு வளர்ச்சி நிலை, முதல்நிலை உருவாக்கத்தில் உள்ள குறை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதயம், கண், மூளை, சிறுநீரகம், செல் மாறுபாடு அடைதல், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஏழில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா English இல் பார்த்தோம் அப்படின்னா சென்சாரி பிசியாலஜி, ஹீமோ ரெசப்ஷன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா mechano reception, thermo reception, photo erection, nervous coordination, transmission and impulse of nerve cell, central nervous system, autonomic nervous system, memory and learning, chemical coordination, endocrine glands, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா hormones, endocrine inter relations, neuro endocrine reflection, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்டல் பயாலஜி அண்ட் இம்யூனாலஜி, இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து நம்ம யூனிட் ஏழில் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் வந்து நிறையா படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பர்டிகுலராக நம்ம எல்லாமே வந்து டாப்பிக்கை மட்டும் கவர் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் கவர் பண்ணி படிக்க முடியும். ஓகேவா? அடுத்து யூனிட் எட்டு வந்து பாருங்க. நோய் தடைக்காப்பு மண்டலம், ஆன்டிஜென் மற்றும் ஆன்டிபாடி, குறிப்பிடும் தன்மை மற்றும் குறிப்பிடும் தன்மையற்ற நோய் எதிர்ப்பு திறன், ஆன்டிஜென், ஹாப்டன்கள், ஆன்டிஜென் நிச்சயக்குறிகள், அட்ஜுவன்ஸ் இம்யூனோகுளோபின் மூலக்கூறுகள், ஆன்டிஜென் நிணநீர் உறுப்புகள்னா என்ன, மேக்ரோபேஜ்னா என்ன, டி செல்னா என்ன, பி செல்னா என்ன, ஆன்டிபாடி உற்பத்தி மற்றும் நோய் தடைகாப்பு நடவடிக்கைனா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோய் தடைகாப்பு ஒழுங்குபாடு, நோய் எதிர்ப்பு திறன் மற்றும் நோய் தடைகாப்பு, ஆன்டிஜென் மற்றும் ஆன்டிபாடி எதிர்த்தாக்குதல், இயற்பியல் மற்றும் உயிரியல் நோய் தடை நோய் தடுப்பு தடுப்பு முறைகள், ஒவ்வாமை, எய்ட்ஸ், நோய் எதிர்ப்பு குறைபாட்டு நோய்கள், சுற்றுச்சூழல் அறிவியல், உயிர் மற்றும் உயிரற்ற காரணிகள், புவி வேதிய சுழற்சிகள், சூழ்நிலை மண்டலம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆற்றல் மேலாண்மை, ஆற்றல் மாற்றம், உற்பத்தி உணவு சங்கிலி, உணவு வகை பிரமிடுகள். ஓகேவா? ஸோ யூனிட் எட்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா antigen and antibody, specific and non specific immuno mechanism, immunity innate and acquired, antigen haptens, antigen determinants and Immunoglobulin molecules and antigens, T cell, B cell, antibody production, immuno response. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா physical and biological vaccination, allergy, AIDS, congenital immunodeficiency. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா environmental biology, bio biotic and abiotic factors of the environmental biochemical cycles, எக்கோசிஸ்டம்னா என்ன, concept, resource management, ecological ecological energetic, அதே மாதிரி energy transformation, productivity, food chain உணவு சங்கிலி, ஃபுட் வெப்ஸ், அதே மாதிரி பிரமிட்ஸ், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நோய் தடைக்காப்பு மண்டலம். இந்த நோய் தடைக்காப்பு மண்டலம் ஸ்கூல் புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசன் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ எல்லா லெசனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? நீங்கள் நல்லா சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நான் வந்து தெரியும். ஓகேவா? ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஒம்பது, இந்தியாவின் விலங்கின புவியமைப்பு மற்றும் வன பாலூட்டிகள், இந்தியாவின் பிரைமேட்டுகள், இயற்கை வளங்கள், அதே மாதிரி இயற்கை வளங்கள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டங்கள், தமிழ்நாட்டின் வனவிலங்கு சரணாலயம், காடுகள் அழித்தல், சுற்றுச்சூழல் பாதிக்கும் காரணிகள், நடைமுறை பழக்கங்கள், உட்கட்சி கற்றல், பாலூட்டிகளின் சமுதாய வாழ்க்கை முறை, அதே மாதிரி பரிணாம கோட்பாடுகள்னா என்ன, சிறு பரிணாம கார்டிவின்பெர்க் விதினா என்ன, அதே மாதிரி இன ஆக்கம்னா என்ன, தொகுதி இன ஆக்கம்னா என்ன, இயல்பு வழி இன ஆக்கம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் நைனை பொறுத்த மட்டும் வந்து Zoography, Indian wild mammals and Indian primates, natural reserves, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா conservation of na natural reserves and wild life protection act, wild life sanctuary of Tamil Nadu, environmental degradation and factor affecting environment patterns, behaviour incentive and learning behaviour, social behaviour, social organisation, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா social behaviour in mammals, aggressive and courtship. அதே மாதிரி எவல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா origin of life, theories of evolution, evidence of evolution, natural selections, micro evolution, Hardy-Weinberg equilibrium, genetic drift, அதே மாதிரி ஸ்பெசிஷியன் மெக்கானிசம் ஆஃப் ஸ்பெசிஷியன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா species problems, allopatric and sympatric speciation, இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து நம்ம படிக்கும். ஓகேவா? அதே மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சார் தமிழில் படித்தா ஈஸியாக, இங்கிலீஷில் படித்தா ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. உங்களோட நாலேஜ் வந்து சார் எனக்கு வந்து எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சரை வந்து என்னால் இங்கிலீஷில் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆன்சர் எடுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து இங்கிலீஷை சூஸ் பண்ணுங்கள். சார் எனக்கு வந்து அரையும் குறையும் தான் அரையும் குறையுமா தான் இங்கிலீஷ் தெரியும், என்னால் தமிழில் வந்து கரெக்டாக ஆன்சர் சூஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து தமிழ் மீடியம் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி படித்து பாஸ் பண்ணி இப்போ வேலையில் கூட வந்து இருந்துட்டு இருக்காங்க. லாஸ்ட் இயர் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட படித்து தமிழ் மீடியம் சூஸ் பண்ணி இப்போ ஜாப்பில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அதெல்லாம் வந்து தூக்கி தூர போட்டுருங்க. நமக்கு தெரியும் நம்ம நாலேஜ் என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஸோ அதை இது பண்ணி கேட்ச் பண்ணி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ தமிழில் படிச்சும் பாஸ் பண்ண முடியும். அதுக்கு நிறைய உதாரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியும். ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாவது யூனிட் பெரும் பரிணாமம், புவியியல் சான்றுகள், புதைப்படிவங்கள், பரிணாம நிலைகள், இணை பரிணாமம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேதி வேதியியல் பரிணாமம், பரிணாமத்தில் புரோகரியாட்டிக் செல், சிறப்பு பெற்ற யூக்கரியாட்டிக் செல்கள், பிரைமேட்டுகள் மற்றும் மனித பரிணாமம், மனித பரவல் விகிதம், மனித தோற்றம் பற்றிய கோட்பாடுகள், அதே மாதிரி மனிதன் மற்றும் உயிர்கோளம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை வளங்களை பாதுகாப்பதில் மனிதனின் பங்கு, உயிர்கோளம்னா என்ன, மனித செயல்பாடுகள் காரணமாக மாறிய உயிர்கோளம், ஆற்றல் மேலாண்மை, பழங்குடியின மக்கள் மற்றும் உயிர்கோளம், எதிர்காலத்தில் மனிதன் மற்றும் உயிர்கோளம், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் பத்தில் வந்து கவர் ஆகுது. நம்ம அப்படியே English இல் வந்து பார்த்தோம் அப்படின்னா macro evolution, geological geological records, fossils and fossilization, evolutionary trends, parallel evolution, progressive and retrogressive trends, rates of evolution. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா codes of evolution, chemical evolution, evolution of prokaryotic cells, அதே மாதிரி eukaryotic cells, origin of metazoa, primate and human evolution, human racial diversity, theories of human racial origin, இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். யூனிட் ஒம்பது பத்தை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓவரால் இந்தியா, ஓவரால் தமிழ்நாட்டில் வந்து வனவிலங்கு சட்டங்கள் வந்து எப்படி இருக்குது, அதில் வந்து மனிதனுடைய பங்கு வந்து எவ்வளவு அதிகமாக வந்து இருக்குது, எந்த வருஷம் வந்து எந்த வனவிலங்கு சரணாலயம் வந்து கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்டு ஒம்பது பத்தில் வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி சுவாலஜியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யூஜி பிஜி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கும்போதே வந்து இது நம்ம ஆல்ரெடி படித்தோம் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் வந்து இருக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து நம்ம அரியர் வைக்காமல் பாஸ் பண்ணால் மட்டும் போதும், நமக்கு வந்து டிகிரி மட்டும் போதும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கும் போதே இது ஆல்ரெடி படித்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ரிமெம்பர் மட்டும் ஆகும். பட் அதை நீங்கள் ரீகால் பண்ணும்போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டெப்த்தாக வந்து படிக்க முடியும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா P G T R B zoology Tamil syllabus, அதே மாதிரி English சிலபஸ். ஸோ படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வந்து அதிகமாக இருக்குது. சிலபஸ் மேபி மாறினுச்சு அப்படின்னா அதனுடைய சிலபஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா online material, online test batch எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கவா வேண்டாமா, கால்பர் ஆகுமா ஆகாதா, நம்ம மேஜரில் வந்து எவ்வளோ வேக்கன்சி வந்துருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். கால்பர் வரப்போகிறது உறுதி, அது எப்போ வேணால் வரட்டும். ஆனால் நம்ம அதுக்கு முன்ன கூட்டி படித்து ரெடியாக இருந்தால் மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். கால்பர் வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் எக்ஸாம் எக்ஸாம் வந்து போஸ்ட்பண்ட் ஆகுமா, எக்ஸாம் வந்து கேன்சல் ஆகுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அப்படி ஒரி பண்ணணும் அப்படின்னா நம்மளால் வந்து எப்போதுமே படிக்க முடியாது. ஸோ அட்வான்ஸாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ உள்ள காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நம்மக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எம்எஸ்சி சுவாலஜி முடிச்சுட்டு இப்போ பிஎட் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி பிஎட் முடிச்சுட்டு இப்போ எம்எஸ்சி செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், இவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும். இந்த காம்படிஷனில் நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PG-TRB Zoology வந்து தமிழ் மீடியம் தனியாக, English மீடியம் தனியாக அப்படின்னு சொல்லி கிளாஸஸ் எல்லாமே காண்டாக்ட் பண்ணுறோம். எல்லாமே வந்து ஆன்லைன் மோடு தான். நீங்கள் வீட்டில் இருந்துமே வந்து படிச்சுட்டு இருக்கலாம். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரீ டைமில் ஃப்ரீ டைமில் ஸ்பெண்ட் பண்ணி அப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணி படித்து கொள்ளலாம். ஓகேவா? ஸோ கீழே க டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருங்க. ஸோ கான்டாக்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு முன்னாடி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க. நம்மக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா டீச்சர்ஸ் வந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால் பேர் வந்ததுக்கப்புறமா படிச்சுக்கலாம், சிலபஸை பார்த்துட்டு படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரி பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஒரி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே தான் இருப்பீங்க. ஏன்னா ஒரி பண்ணாமல் யார் ஒருத்தர் வந்து ஸ்டெப் எடுத்துக்காங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வின்னர். நம்ம பயந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம வந்து எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தைரியமாக வந்து இறங்குனா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். எந்த ஒரு விஷயம்னாலுமே அப்படி தான். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்முடைய சேனலை வந்து நீங்கள் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை PG-TRB Zoology ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ நன்றி, வணக்கம்.